Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் வைகாசி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் சுருக்கமா பார்க்குறோம். இந்த மாதம் ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரியும். திருக்கணித பஞ்சாங்கப்படி வைகாசி தமிழ் மாதம் நான்காம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. இது வரைக்கும் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த ராகு பகவான் இப்ப கோச்சாரத்துல நாலாம் இடத்துக்கு வர்றார். கேது பகவான் பதினோராம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு வர்றார். நேற்றுக்கு சித்திரை முப்பத்தி ஒண்ணு குரு பகவானுடைய பெயர்ச்சி. அவர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தவர் எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். ஏற்கனவே சனி பகவான் பெயர்ச்சி ஆயிருக்கிறார் உங்க ராசிக்கு, அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஆக இந்த சனி, குரு, ராகு, கேது இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், மற்ற கிரகங்கள் எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதம் உங்களுக்கான பலன்களை நாம இப்ப பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது முதல்ல உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் அப்படி இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது ஏதோ ரூபத்துல இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இது வரைக்கும் வாழ்க்கையில கஷ்டத்தையும் சோகத்தையும் அனுபவிச்சுட்டு இருந்த நீங்க எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் அல்லது டூர் அல்லது டிராவல் போறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு. அது இல்லாம உங்களுக்கு புதுசா லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏற்கனவே அஃபேர்ல இருந்தீங்கன்னா உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகி மேரேஜில் முடியும். இது அத்தனையுமே உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்கு. அது இல்லாம குடும்பத்துல ரொம்ப நாளா சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். ரொம்ப நாளா குரானிக்கா யாருக்கெல்லாம் நோய் இருக்கு, தீர்க்க முடியாத வியாதி, நிறைய மெடிசன் சாப்பிட்டு நோய் குணமாகாத சூழ்நிலைகள் யாருக்கெல்லாம் இருந்துட்டு இருக்கோ, பெரிய லெவல்ல மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதம் நோயிலிருந்து நீங்க விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் உண்டு. எல்லாத்துக்கும் மேல நான் பெரிய லெவல்ல கடன் இருக்கு, இஎம்ஐ இருக்கு, லோன் இருக்கு, எப்படி அடைக்கிறது எப்படி கட்டுறதுன்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இதுவும் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள், உங்களுடைய இரண்டாம் அதிபதி குரு எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். ஆனாலும் அவர் வாங்கின நட்சத்திரம் செவ்வாய், அவர் ஒன்பதுலையும் பத்துலையும் சஞ்சாரம் பண்றது எதிர்பாராத தனவரவு பொருள் வரவை உங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப நாளா எனக்கு முன்னோருடைய சொத்து இருக்கு, அது கிடைக்கல, கைக்கு வரல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, அன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு வருமானங்கள் இருக்கு, செலவுகள் இருக்கு, வருமானங்களும் கூடும். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ உங்களுடைய முயற்சிகள்ல நீங்க பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. உடைக்கு ரெண்டு பக்கம் நீங்க முயற்சி பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு லைஃப்ல நீங்க எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க.
எதிர்பாராத இந்த பயணம் உங்களுக்கு அமையும். அது உங்களுக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, அவங்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள், அவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நான்காம் இடத்துல ராகு, அவரும் குருவுடைய நட்சத்திரத்துல இருக்கார். ஸோ யாரெல்லாம் நீங்க ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ கவனமா இருக்கணும். ப்ரொடக்ஷன் தந்த சேல்ஸ் இருக்க வருமானங்கள் இல்லை. மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்களுக்கு இதே தான். இந்த மாதத்துல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் இந்த மாதத்துல ரொம்ப கவனமா இருங்க. ஸோ இந்த மாதம் நீங்க ஏதாவது கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னா புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் உங்களுக்கு கூடும், பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்கு. அது மட்டுமல்ல, நீங்க ஏதாவது பாலிடிக்ஸ்ல இருக்கிறீங்க, அரசியல் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா ஏற்றம் முன்னேற்றம் இருக்கு. உங்களுடைய சமூகத்துல உங்களுக்கான அந்தஸ்து மதிப்பு கூடும். நீங்க இந்த மாதம் பெரிய லெவல்ல ஷேர்ஸ்ல, ட்ரேடிங்ல, ஆன்லைன் பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. எல்லாமே ப்ராஃபிட்டபிளா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாரா இருக்கு. அதனால அது விஷயத்துல கொஞ்சம் கவனம். ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல புதனுடையும் கேதுவோடையும் இருக்காரு. அப்படி இருக்கிறது ஒரு பக்கம் நன்மை, ஒரு பக்கம் சுமார். ஒரு பக்கம் வேலை இல்லாமல் இல்லை, ஐடியலா இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களோ இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, வேற கம்பெனிக்கு சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, வேற கம்பெனிக்கு முயற்சி பண்ணி இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரும் ட்ரை பண்ணுங்க. இந்த மாதம் உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்கு, change of company and change of places பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதம் அவசர அவசியம் இருந்தாலே லோன் வாங்குறத யோசித்து செய்யுங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல நல்ல வேலையாட்களை மெயின்டைன் பண்ணுங்க. இல்லைன்னா வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எதிரிகள் விஷயத்துல ரொம்ப அடக்கி வாசிங்க. எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வது மாதிரி ஒரு தோற்றம், அதுலேயும் நிறைய தடைகள், இதெல்லாமே இந்த மாதம் இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை அதை பார்க்கிற போது இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் கவனமா இருங்க. திருமணம் ஆனால் கூட தேவையில்லாத கணவன் மனைவி பிரிவரது, தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், ரெண்டு பேர்ல யாருக்கா ஒரு ஆளுக்கு வைத்திய செலவுகள் இந்த மாதம் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. உங்களுடைய பிஸ்னஸ்ல பிஸ்னஸ் பார்ட்னர் லாஸ் ஆகிறதுக்கான, லாபம் அடைவதற்கான வாய்ப்பு, நீங்க லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
அது இல்லாமல் இந்த மாதத்துல யாரெல்லாம் நீங்க எக்ஸ்போர்ட் பண்றீங்களோ உங்களுக்கு அது ஓரளவுக்கு ஏற்றத்தை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதம் இருக்கு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். நீங்க பெரிய லெவல்ல ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டா வரணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. ஆல்ரெடி நான் தொழில் முனைவோராக தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கு. இந்த மாதம் சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய லாபஸ்தானத்தில் பட்டுட்டு இருக்கு, தனஸ்தானத்தோட தொடர்பு கொண்டது. அப்படி இருந்தாலே உங்க கையில பணம், தனம் இருக்கு. யாருடைய பணமாவது மணி ரொட்டேஷன் இருக்கு. எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு பெரிய லெவல்ல கை கொடுப்பாங்க. அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த வாரத்துல குரு பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். ஸோ அப்படி இருந்தாலே குழந்தைகளுக்காக நீங்க செலவு பண்ண வேண்டிய காலம். குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட், அதற்காக செலவு பண்ணுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்துல இருக்கு. இந்த மாதத்துல யாருக்கும் தேவையில்லாம கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்துல நீங்க இடமாற்றங்கள், உங்களுக்கு ஊர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, நீங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதத்துல இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதம் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ பண்ணுங்க. யாரெல்லாம் நீங்க பாஸ்போர்ட், விசா அப்ளை பண்ணியிருக்கீங்களோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இருக்கு. ஃபர்தரா நான் ரிசர்ச் பண்றேன், பிஹெச்டி பண்றேங்கிறவங்க பண்ணுங்க. ஆல்ரெடி நான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்க பாஸ் பண்ணுவீங்க. இந்த மாதத்துல நான் பிஆருக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அது வரல, எப்போ வரும் தெரியல நினைக்கிறவங்களுக்கும் சரி, அல்லது கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிட்டு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராமல் அது வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கு அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரம்மாவை வழிபாடு பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்க, விநாயகரை கும்பிடுங்க, முருகப்பெருமானுடைய வழிபாடு. இந்த மாதம் ஓவராலா எல்லா தெய்வ வழிபாடும் உங்களுக்கு முக்கியம். குறிப்பா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமா பண்ணுங்க. வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நல்லா அமையும். நன்றி, வணக்கம்.